கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அவர் ஆபிரகாமை பார்த்து கூறுகிறார், நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன், நீ பயப்படாதே. அதே கர்த்தர், அதே தேவன் உன்னை பார்த்து கூறுகிறார், நீ பயப்படாதே. பயப்படக்கூடிய சூழ்நிலை உனக்கு உண்டாயிருக்கலாம். ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில போராட்டங்கள் உனக்கு வந்திருக்கலாம். விசுவாச வாழ்க்கையை காத்துக்கொள்வதிலும் பரிசுத்தமாய் வாழ்வதிலும் உனக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் நீ பயப்படாதே, அவரை பற்றிக்கொள். ஏனென்றால் அவர் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறார். அவர் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறார். நீ பலவீனமாய் உணரலாம், உனக்கு சத்துவம் இல்லை என்று நீ சொல்லலாம், இதற்கு மேலே என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கலாம், உனக்கு பாதுகாப்பான ஒரு அமைப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உன்னுடைய பாதுகாப்பு தேவனாகிய இயேசு கிறிஸ்து, உன்னுடைய பலன் தேவனாகிய இயேசு கிறிஸ்து, உன்னுடைய நம்பிக்கை தேவனாகிய இயேசு கிறிஸ்து. உனக்கு நம்பிக்கை இருக்கும் பொழுது, ஒரு சத்துவமான ஒரு பலன் இருக்கும் பொழுது நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயப்படாதே. சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதே, உலகத்தை பார்த்து பயப்படாதே, காரியங்களை பார்த்து பயப்படாதே. தேவன் மேல் நம்பிக்கையாயிரு. நீ பயப்படாதே. இயேசு கிறிஸ்து உனக்கு கேடகமும் இயேசு கிறிஸ்து உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறார்.